சாமியே சாமியே
சரணமையப்போ. சரணமையப்போ.
சாமியே.
சரணமையப்போ.
போலாமா? போலாம் போலாம் போலாம்.
போகலாம் போகலாம். இன்னைக்கு பதினோராவது நாள். எங்கள் கன்னிசாமி வந்து இப்போ கோயிலுக்கு கிளம்புறாங்க. கோயிலில் தான் கட்டு வச்சுருக்கோம். கோவிலில் போய் கட்டு கட்டிட்டு அங்கேருந்து அப்படியே கோ சபரிமலைக்கு கிளம்பிடுவாங்க. இப்போ நாங்களும் அதுக்கு தான் ரெடி ஆகிட்டோம். சரி போகலாமா?
போலாம் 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 வா வா வா.
வாங்க வாம்மா. இது வந்து ஆவணி மாதம்தான் மாலை போட்டிருந்தாங்க. ஒரு பதிமூணு நாள் மாலை போட்டிருந்தாங்க. பதிமூணு நாள் மாலை போட்டு அதுக்கப்புறமா விரதெல்லாம் இருந்து அச்சு வந்து காலையில் ஃபாஸ்டிங் இருந்தா. நான் கன்னிசாமி மாலை போடும்போதே அங்கே வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு பதினாலு நாள் இருந்துட்டு இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்புறாங்க. இப்போ வந்து நாங்கள் ஐயப்பன் கோவில், கோயம்புத்தூர் ஐயப்பன் கோவில், சித்தாபுதூர் ஐயப்பன் கோவிலில் தான் கட்டு கட்டுறோம். கன்னி பூஜை வைக்கணும்ல, அதுவும் வந்து கார்த்திகை மாதம் இல்லாதனால சாமிங்க நிறையா இல்லை. அதனால் நாங்கள் ஃபேமிலியோடு மட்டும் கோயிலே கொண்டு கொண்டு போய் சிம்பிளாக கொடுத்துட்டோம். கோயிலே போய் அன்னதானம் கொடுக்குற மாதிரி கன்னிசாமி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டோம். க அச்சு கன்னிசாமிங்கிறனால ஃபஸ்ட்டு அவளுக்கு தான் கட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு குருசாமி வந்து பூஜை பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கே வந்து எல்லா நாள்லேயுமே குருசாமி கன்னி பூஜையும் வச்சுக்கலாம், பூ சபரிமலைக்கு கட்டு கட்டி போகலாம். பட் என்னென்னா மாதத்தோட முதல் மாதம், அதாவது தமிழ் மாதத்தோட முதல் அஞ்சு நாள் கோவில் திறந்துருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் ஆவணி மாதம் சரி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆவணி முதல்ல போகிற மாதிரி புரட்டாசி மாதமே போட்டுட்டு ரெடி ஆகிட்டோம் கோயிலுக்கு போகிறதுக்கு.
சரணமையப்பா.
ஃபஸ்ட்டு அச்சுவுக்கு தான் தேங்காய் நெய் தேங்காய் வந்து அடைக்கிறாங்க. சாமி சரணம் கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் தங்கச்சி, எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரரு, அப்புறம் குழந்தைங்க ரெண்டு பேர்.
சுவாமியே சரணமையப்பா.
அச்சு வந்து லைட்டாக அவங்க அப்பா சூடாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு லைட்டாக கை விட்டுட்டா. அதுக்கப்புறம் மறுபடி ஊற்றிட்டாங்க.
சரணமையப்பா.
அப்புறம் எங்கள் அக்கா, எங்கள் அக்கா வீட்டுக்காரரு, அப்புறம் நான், ராகேஷ், அம்மா எல்லாருமே.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
எங்கள் அம்மா வந்து பின்னாடி உட்காந்து சரணம் கூப்பிட்டுட்டே இருக்காங்க, ஐயப்ப சாமி ஐயப்ப சாமி குழந்த நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
ம மோஸ்ட்லி நம்ம வந்து கார்த்திகை மாதம்தான் போவோம்.
சுவாமியே சரணமையப்பா.
கார்த்திகை மாதம் பயங்கர கூட்டமாக இருக்கும்.
சுவாமியே சரணமையப்பா.
குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறது கஷ்டமாக இருக்கும், சாமி கும்பிட முடியாது.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
அதனால் இப்போது இந்த டைமில் போனால் நல்லா சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைமில் போ கிளம்புறாங்க.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
அதுக்கப்புறம் அச்சுவுக்கு வந்து நெய் தேங்காய் நிரப்பியாச்சு.
சுவாமியே சரணமையப்பா.
இனி கட்டு கட்டுறது தான்.
சுவாமியே சரணமையப்பா.
கட்டு கட்டுறதுக்கு எல்லாருமே வந்து அரிசியும் போடணும்ல.
சுவாமியே சரணமையப்பா.
சரி அப்படின்னு சொல்லிட்டு அச்சு என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கா. பார்த்துட்டு அங்கே நெய் தேங்காய் அடைக்கிறது எல்லாமே என்ன, நம்ம கார்த்திகை மாதம் வச்சோன்னா இன்னும் நல்லா சிறப்பாக நல்லா எல்லாமே இருக்கும். இது ஆவணிங்கிறனால நமக்கு அப்படியே கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் நம்ம சாமியை நல்லா பார்த்து கும்பிடணுன்னா இந்த மாதிரி கூட்டம் இல்லாத டயத்தில் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறனால கூட்டம் இல்லாத டயத்தில் தான் போகணும். அப்புறம் ரெண்டு பேருமே கட்டு கட்டினாங்க. இங்கிருந்து இவங்க ரெண்டு பேர் தான் காரில் காரில் தான் போனாங்க. அங்கே பாதி வழியில் போயிட்டு அச்சுவோட பாட்டி தாத்தா அவங்க ரெண்டு பேருமே மாலை போட்டிருந்தாங்க. அவங்க நாகர்கோயிலேருந்து அப்படியே நேராக ட்ரெயின் ஏறி செங்கன்னூர் வந்துடுவாங்க. செங்கன்னூர்லேருந்து இவங்க போய் பிக்கப் பண்ணி அப்புறம் எல்லோரும் நாலு பேரும் ஒட்டுக்கா சேர்ந்து போகிற மாதிரி. அவங்க பாட்டி வரனால எனக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்தது. மோஸ்ட்லி குழந்தைங்கள தனியாக அனுப்புறது கொஞ்சம் பயமாக இருக்கும்ல. எனக்கு வந்து அவங்க பாட்டி இருந்தனால பயம் இல்லாமல் இருந்தது. கட்டு கட்டி நாங்கள் கோயிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு கட்டு கட்டினதும் கிளம்பணும், நிற்கக்கூடாது அப்படின்னாங்க. அப்புறம் கட்டோட வச்சு கோயிலை ஒரு சுற்று சுற்றி ரெண்டு பேருமே வந்தோம்.
நான் தான் போவேன் sabarimala க்கு கார்த்திகை மாதம்.
ரெண்டு பேருமே வந்து தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் தானே கிளம்பணும் அப்படின்னு அவங்க வந்து கோயிலேருந்து தேங்காய் உடச்சிட்டு கிளம்பிட்டாங்க. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கிளம்பிட்டாங்க.
ஓகே, இப்போ வந்து பம்பை வந்துட்டோம். குளிக்கிறதுக்காக தான் ரெடியாக இருக்கணும். ஐயோ குளிராக இருக்க போகுது. ஐயோ, ஓகே, ட்ரெஸ்ஸை கழட்டணும். இப்போ வந்து தண்ணி ரொம்ப குளிராக இருக்குன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப குளிர். பன்னி மாடு, ஆமாப்பா, பன்னி மாடெல்லாம் கிடக்கு.
அங்கே பாரு, பண்ணி பாரு, பண்ணி பாரு.
ஓகே, டக்குன்னு கு குளிச்சுட்டு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தாலாம் வந்திருக்காங்க. ஃபேமிலியோட தான் நாங்களும் போனோம்.
இப்போ நாங்கள் வந்து வந்துட்டோம். இனி வந்து குளிச்சுட்டு நானும் அச்சு எல்லாம் மலையேற போகிறோம். எங்கள் அம்மா வந்திருக்கிறாங்க.
அப்பா எதுக்குப்பா அப்பா அம்மா சேலை தூக்கிட்டு போகிறாங்க?
அப்பா அம்மாக்கே நடக்க முடியாது. இந்த ஹைட் இருக்கு இல்லையா, ஹைட்டில் மேலே வரைக்கும் நடக்கணும்னா கால் வலிக்கும்.
ஆ
ஏன்னா அப்பா அம்மாக்கு ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிருக்கிறனால முதுகெல்லாம் வலிக்கும்.
ஆ
அதனால தான் நம்ம வந்து இப்படி போகிறோம். அது நைட்டு குளிர், பின்ன ஆவணி மாதம் ஆனாலும் பார்த்தியா கூட்டம் இல்லை.
ஓ ஆமாப்பா,
இந்த மாதிரி இந்த சீசன் டைம் எல்லாம்னா இங்கெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும். நடக்கவே முடியாத அளவுக்கு வந்து கூட்டமாக இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி டைம்லலாம் வந்தோன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
அப்படியா?
நமக்கு நல்லா சாமி கும்பிட்டுக்கலாம், ஒன்றையும் நெருக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
கூட்டத்துல எல்லாம் பயங்கர நெருக்குறாங்க சீசன் டைமில் போனால்.
ஆ
அதனால தான் நம்ம வந்து இப்போ வந்து ஆவணி மாதம் வந்து போ போயிருக்கிறோம்.
ஓ போயிருக்கோம். ம் சரிப்பா.
நல்லா சரணம் முடிச்சுட்டே போகலாம். சரியா? சரணம் கூப்பிட்டுட்டே போகலாம்.
ம் சுவாமியப்பா.
ஐயப்பா.
சாமியே ஐயப்போ. அச்சு கூப்பிடு.
ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவானே தேவியே தேவனே
ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே
வீரமணி கண்டனே
ஐயப்பா ஐயப்போ சுவாமியே sabarimala க்கு sabarimala க்கு sabarimala க்கு கெட்டும் கட்டி ஐயப்பா ஐயப்பா சாமிக்கு சுவாமிக்கு சாமிக்கு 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 ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ ஐயப்போ ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி சரணம்.
ஐயப்போ. இப்போ வந்து எங்களை எனக்கும் எங்கள் தாத்தாவுக்கும் டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்து நானும் வாட்டர் மெலன் சாப்பிட்டேன்னேன். எங்கள் தாத்தாவும் எங்கள் அப்பா வந்து லெமன் ஜூ ஜூஸ் குடித்தாங்க. எங்கள் பாட்டி தான் பாவம், அவங்க பாட்டுக்கு தூக்கிட்டே போயிட்டாங்க அவங்க வடிக்கி.
சரி சரி சீக்கிரம் நல்லா
அப்பா சாப்பிட வேணாம் பாப்பா ஃபுல்லாக. இப்போ வந்து ரெண்டு மணியாக ஆயிடுச்சு, அதுக்குள்ளே நாங்கள் வந்து வந்தாச்சு.
எனக்கு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கி ஒரு அஞ்சு மணி வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்ச நேரம் படுத்தோன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும். அப்புறம் அஞ்சு மணிக்கு அப்புறம் கோயில் நட திறந்ததுக்கப்புறம் நம்ம இனி சாமி கும்பிட்றது தான் நம்மளோட வேலை. ஓகேவா? கொஞ்சம் நம்ம இனி போய் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ஓகேப்பா. ம்
பற்றியா இப்போல்லாம் கூட்டம் இல்லை. ஏன்னா இது வந்து இப்போ அந்த ஆவணி மாதமானால வந்து கூட்டம் இல்லை.
கூட்டம் இல்லை. ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இதே இது வந்து நம்ம வந்து கார்த்திகை மாதம் ஆகும்போது வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும்.
ஓ ஓகே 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 ஓகே. ஓ கூட்டமாக இருக்கும். ஆமாம் ஆமாம்.
பயங்கர கூட்டம். நல்லா தூங்கிட்டேன்னா ரெஸ்ட் எடுக்கலாம்.
எனக்கு ச அப்பா சரியான கால் வலியாக இருக்குது. அஞ்சு மணிக்கு தான் வந்து நட வந்து திறப்பாங்களாமா. ஆனால் வந்து சரி படுத்துக்கலாம், சரி அஞ்சு மணிக்கு தானே திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு படுக்கலான்ட்டு இதெல்லாம் விரிச்சிருக்கோம். அப்பா சாப்பிட்டு ரெஸ்ட் வரணும். கொஞ்ச நேரத்தில் வந்து நாங்கள் தூங்கிட்டு கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிருவோம்.
ம் சரி, இனி இப்போ நம்ம வந்து கிளம்புறதுக்கு டைம் ஆகிடுச்சு.
கிளம்பியாச்சு. எனக்கு சரியான தூக்கம்.
ம்
பன்னெண்டு மணிக்கு எனக்கு கரெக்டாக தூக்கம் வரும். இப்போது நான் அஞ்சு மணியாக ஆயிடுச்சு. சரியான தூக்கம் அப்பா இருக்குதுப்பா.
ம் இனி சாமியை பார்த்து சாமியை கும்பிடணும். இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு மணி அஞ்சரை ஆச்சு. அஞ்சரை ஆகும்போதே வந்து ஓரளவுக்கு கூட்டமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பதினெட்டாம் பதினெட்டாம் படிக்கு கீழேயே வந்து இப்போ வந்து கொஞ்சம் கூட்டமாகிடுச்சு.
ஓ
இதே மாதிரி வந்து கூட்டம் இனி இந்த பதினெட்டாம் படியும் தொட்டு கும்பிட்டு, ஏன்னா அங்கெல்லாம் மொல மொபைல்லாம் கொண்டு போக முடியாது.
ஏ யானை
அது வந்து நம்ம வந்து தேங்காய் உடைக்கணும். இங்கேருந்து தேங்காய் உடச்சிட்டு தான் வந்து தேங்காய் உடச்சிட்டு தான் வந்து மலைக்கு மேலே ஏறி இனி இதிலோடி ஏறி அங்கே தான் சாமியை வந்து கும்பிடணும்.
யா பயங்கரமாக கூட்டம் ஆயிடுச்சு.
ம் ஆமாம். இப்போவே பார்த்தீங்கன்னா கிட்ட கோயில் பக்கத்தில் வர வர நல்லா கூட்டம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது.
ம் ஓ ஆமாப்பா.
ஏன்னா அந்த அளவுக்கு இது பரவாயில்ல ஓரளவுக்கு இருந்தாலும் நம்ம சீக்கிரம் மடான்னு கும்பிட்டுட்டோம்.
ம்
கொஞ்சம் சீக்கிரமாகவே கும்பிட்டுட்டோம்.
ஆமாம்
மேலே எல்லாம் பாரு பயங்கர கூட்டமாகிடுச்சு.
ஓப்பா.
ஏன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி ஆகிடுச்சு. அந்த நேரமே எட்டு மணி ஏழு மணி எட்டு மணி ஆகிடுச்சு.
ம். கோவில் ஃபுட் ஃபுல்லாமே நனைஞ்சிருச்சு.
ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு, ஃபுல்லாக நல்லா கூட்டமாகிடுச்சு.
ம்.
இனி வந்து சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மாளிகைப்புறத்துக்கு வந்துட்டோம். மாளிகைப்புறத்தில் வந்து இனி தேங்காய் உருட்டி வந்து சாமி கும்பிடணும். நம்ம அதுக்காக வந்து தேங்காய் கொண்டு வந்திருப்போம். அதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் வந்து விபூதி எல்லாம் போட்டு சாமி கும்பிடணும்.
ம்.
இங்கெல்லாம் போட்டு கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து மாளிகைப்புறத்தில் போய் அங்கே போய் அந்த பக்கம் வந்து தேங்காய் உருட்டி நிறைய பேர் பார்த்தோன்னா அந்த பக்கம் பார்த்தியா
போதும், ஃபுல்லாக போட வேண்டாம்,
ஓ
இல்லையா?
அங்கேயே போட வேண்டியது.
ஆ பார்த்தப்பா பார்த்தப்பா.
அந்த பக்கம் வந்து தேங்காய் இப்போ தாத்தாவும் பாட்டி எல்லாம்
ம்.
ஏன் கிடைக்கலையாமே?
அவங்க கொண்டு வந்த விபூதி எல்லாம் எடுத்து நீங்கள் போடுவாங்க.
தேங்காய் உடைச்சி வச்சுக்கிறேன்.
தேங்காய் உருட்டி சாமி கும்பிடணும். அது நிறைய பேர் அங்கே செய்வாங்க.
ம்.
அது ஒரு இது நம்பிக்கை.
நம்ம எப்போவும் ஒரு வாட்டி தான் வருவோம், அதனால்.
இல்லை, அது ஒரு நம்பிக்கை. அதுக்காக நம்ம தேங்காய் தனியாக கொடுத்து விடுவாங்க.
ஓ
நம்ம சாமி கட்டு கொட்டு கட்டு நிறைக்கும் போதே வந்து அது கொடுப்பாங்க. அதனால் அதையும் போட்டு தேங்காய் மறுபடியும் அங்கே கொண்டு போய் வைக்கணும்.
அங்கே அந்த இதில் கொண்டு போய் வைக்கணும் தேங்காய்.
அங்கே கொண்டு போய் வச்சுட்டேன்னா அந்த சாமி கும்பிட்டு அது
ஓ
அந்த அதில் கொண்டு வச்சிரு.
முடிஞ்சுது. அங்கே சாமி கும்பிட்டு மறுபடியும் எல்லாம் வந்து விளையாட்டு ஜாமான் ஏதாவது வாங்கணுன்னா வாங்கிட்டு அப்படியே நீ கிளம்புறது தான்.
ம். ஏ
பாட்டி பாரு அன்னையே பிடிச்சிட்டே நடக்குது. பாட்டி ஒன்றும் விடவே இல்லை. அவங்க பாரு அதெல்லாம் விளையாட்டு ஜாமான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு
ம் அப்பா வாங்கித்தாங்கப்பா.
நாங்கள் தான் நட அவளுங்க.
ஈ.
இனி எல்லோரும் தேங்காய் உடச்சிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு டைம் ஆகிடுச்சு. இனி ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எல்லாம் இங்கே இங்கே வந்து தேங்காயை உடச்சிட்டு தான் வந்து
ஓ
போகிறதுக்கு இல்லை, நம்ம அங்கே கிளம்புறோம்.
நம்ம இனி வந்து கீழே மலை இறங்கணும்.
ஓ அப்படியா?
ம் அதனால அதுக்கு முன்னாடி வந்து தேங்காய் உடைச்சிட்டு இரு, ஆள் ஆள் இருக்கிறாங்க, உடைக்கக்கூடாது.
நல்லா நல்லா சாமி கும்பிட்டு நல்லபடியாக வீட்டுக்கெல்லாம் போகணுன்னு சொல்லி மனசில் கும்பிட்டு வேறு எல்லோரும் சாமி கும்பிட்டு உடைக்கிறாங்க பாரு.
அங்கே மேலே
அப்பா யார்ப்பா?
அங்கே பாரு, ஹெல்மெட் போட்டு கிரிக்கெட் பேட்டு ஹெல்மெட் போட்டு. ஆனால் மண்டையில் தேங்காய் பட்டுரும் புரியுதா?
ஓ
உடஞ்சி எல்லாரும் உடஞ்சி. அதனால தான் ஹெல்மெட் போட்டிருக்கிறாரு.
ஓ
திடீர்னு பேட் எடுத்து அடித்தாலும் அடிச்சிட்டாரு சிக்ஸே. ம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ம் இனி நல்லபடியாக இப்போ சாமி கும்பிட்டு இனி நாங்கள் அடுத்த வருஷம் கடவுளே இது மாதிரி சாமியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போகணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறோம்.
ம். ஏ
எல்லோரும் சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. ஆனால் திருப்பி இறங்கும்போது வந்து பாட்டி வந்து நடந்து, அப்பம்மா வந்து நீ இறங்கும்போது வந்து நடந்து தான் இறங்கும்.
ஓ
ஆனால் அப்பம்மா சரி நான் நடந்தே இறங்கிக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அதனால் வந்து எல்லோரும் நம்ம வந்து நடந்து தான் இறங்கும்.
ஏ ம். ஆமாம்மா.
இதெல்லாம் விளையாட்டு ஜாமான், இதெல்லாம் தான் விளையாட்டு ஜாமான் வாங்கினது.
சரியான டயர்டு. ஏ ஆ அசிங்கம்.
சிங்கம் இல்லை, அது புலியோட பல்லு மாதிரி பிளாஸ்டிக்கில் போட்டிருப்பாங்க.
ஆமாம்மா
அதை தான் வாங்கி கழுத்தில் போட்டிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நல்லபடியாக எப்படியோ சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் கிளம்பியாச்சுன்னு வீட்டுக்கு.
ம். ஆமாம் ஆமாம்
இனி அப்பா அம்மாவையும் தாத்தாவையும் கொண்டு போய் விட்டுட்டு தான் நம்ம வந்து கோயம்புத்தூருக்கு போகணும்.
ஆமாப்பா. ஓ
ஆமாம், இனி அடுத்த வருஷம் நல்லபடியாக இருந்தோம்னா.
இது கேரளாவாப்பா?
ஆமாம், இது வந்து கேரளா.
ஓ
sabarimala வந்து கேரளாவில் தான் இருக்குது.
ஓ
நம்ம வந்து அடுத்த வருஷம் இது மாதிரி நல்லபடியாக இருந்தாலும் நல்லபடியாக வந்து மறுபடியும் வரணும்.
கேரளா முடிஞ்சு
அதே இந்த மாதிரி டைமில் தான் வந்து வரணும். அப்போ தான் வந்து ஓரளவுக்கு கூட்டம் இருக்காது.
அப்போதான் வந்து கூட்டம் இருக்காது.
அடுத்த வருஷம் முடிஞ்சால் நல்லபடியாக இருந்தோன்னா அம்மாவையும் கூட்டிகிட்டு வரணும்.
ஏ அப்போ ராகேஷனை எல்லாம் கூட்டிகிட்டு வரலாம்.
அப்போ தான் வந்து ஜாலியாக இருக்கும். ம் ராகேஷ் அண்ணா, நான், நீ, பாட்டி எல்லோரும் சேர்ந்து அடுத்த வருஷம் பண்ணி இது இப்போ பாரு, நல்லா பார்த்து இறங்கலைன்னா ஸ்லிப் ஆகிடுச்சுன்னா விழுந்துருவோம்.
பாட்டி. ம்
இப்போ பம்பா வந்துட்டோம்.
ஓ
நடந்து நடந்து எப்படி வந்து ஒரு வழியாக நம்ம வந்து பம்பா வந்துட்டோம். இதுதான் வந்து பம்பா. இனி வந்து பம்பையிலேருந்து வந்து கணபதியை, பம்பா கணபதியை வந்து கும்பிட்டுட்டு ம் தேங்காய் அங்கே மேலே உடச்சிட்டு நம்ம ஒரே ஒரு தேங்காய் தானே வாங்கியிருந்தோம்.
கணபதி தேங்காய் உடைக்கணுமா?
நீ அந்த ஒரே ஒரு தேங்காயை உடச்சிட்டு தான் தாத்தா கிட்ட தான் ஒரு தேங்காய் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை உடச்சிட்டு நம்ம இனி கிளம்புறது தான்.
தாத்தா கிட்ட ஒரு தாங்கி.
இனி குளிக்கக்கூடாது. ஏன்னா இனி நம்ம வந்து வீட்டுக்கு போகணும்.
ஓ வீட்டுக்கு போயிட்டு.
வீட்டுக்குன்னா சாமி இதெல்லாம் அங்கே இது மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க.
ம்
பந்தள ராஜா இதெல்லாமே அங்கே செஞ்சு வச்சாங்க.
ம் இது என்னப்பா?
அது கோயில் தான். கோயில் அதுக்கு மேலே வந்து அந்த பந்தள ராஜா ஐயப்பனை கிடச்சது.
ஓ ஓ
மணிகண்டன்.
மணிகண்டன். ஓ சரி சரிப்பா. இனி கீழே கீழே என்னப்பா இருக்கும்?
இனி கீழே என்ன பம்பா நதி.
ஓ நம்ம குடிச்ச அதே தானா?
அதே இடம்தான். இனி நம்ம அவ்வளோதான். இனி நம்ம வந்து கிளம்பி இனி வீட்டுக்கு போக வேண்டியதுதான் நம்மளோட வேலை. நம்ம அப்படியே வந்து
இப்போதான் எல்லாருமே வராங்க கொஞ்சம் பேரெல்லாம்.
ஆமாம் ஆமாம் அப்படியே நம்ம வந்து sabarimala க்கு வந்து வந்துட்டு கூட்டமே இல்லாமல் கும்பிட்டுட்டு போயாச்சு.
மோ மோஸ்ட்லி கே
கூட்டம் தான், பட் இருந்தாலும் ஒரு அளவுக்கு சீசன் மாதிரி இல்லை.
மோ ஆனால் எல்லாரும் வந்து கேரளாவில் தான் இருந்து இங்கே வராங்க. நம்ம மட்டும்தான் வந்து
ம் ஆமாம் ஆமாம். இல்லை, நிறைய பேர் வராங்க இல்லையா?
கோயம்புத்தூர்.
ம் சரி, ஓகே, போகலாம். பாய்.
Okay bye.